எதிர்நீச்சல் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னே யூகிக்க முடியாத அளவுக்கு இருக்குன்னே சொல்லலாம். ஆதி குணசேகரன் எந்த எல்லைக்கு வேணும்னாலும் போவார். தன்னுடைய தம்பியை கொல்ல சதி திட்டம் போட்டார். இப்படி பண்ணால் ஜனனியை தோக்கடிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பார் போல. என்னதான் இருந்தாலும் ஜனனி ஆதி குணசேகரன் காலில் விழுந்து கெஞ்சுறதை என்னால் ஏற்றுக்கவே முடியலைங்க. ஜனனியோட நடிப்பு மாஸ் தான். தன்னோட காதலுக்காக ஜனனி எதையும் விட்டு கொடுப்பேங்கிற மாதிரி சக்திக்காக அவங்க அண்ணனுங்க கிட்ட கா கெஞ்சுறது ரொம்பவே பாவமாக இருக்குன்னே சொல்லலாம். இதில் இந்த கதிர் பேசுறது நியாயமாகவே இல்லை அப்படின்னே சொல்லலாங்க. அவனோட திமிரை கண்டிப்பாக அடக்கணும். ஜனனி யாரிடமும் கெஞ்சாமல் எதிர்த்து நின்று போராடுனா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுது. இதை பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. பேரு தான் எதிர்நீச்சல், ஆனால் பார்த்தா பெண்களை கோழையாகவே காத்துறாங்க. தப்பு பண்ணவன் ஒருத்தன், தண்டனையை அனுபவிக்கிறவன் ஒருத்தன் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. தப்பு பண்ணுறவன் பணம் இருந்தால் எதுலேயும் ஈஸியாக வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி கதை இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் சக்தியை காப்பாற்ற ஜனனி டீம் என்ன பண்ண போகிறாங்கன்னு. எப்போ தான் ராணாவை கதைக்குள்ளே இறக்க போகிறாங்களோ தெரியலை. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you friends.